Bhagavad Gita பிரியர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். ஸ்ரீ கிருஷ்ணா அர்ப்பணம். ஸ்ரீமத் பகவத்கீதையின் இரண்டாவது அத்தியாயம் சாங்கிய யோகம். இதில் 72வது ஸ்லோகத்தில் பகவான் என்ன சொல்கிறாருன்னா, பார்த்தா இதுவே பிரம்ம நிலைபேறாகும், இதை அடைபவனுக்கு மோகமில்லை, இறுதி காலத்திலாவது நிலைத்திருப்பவன் பிரம்ம நிர்வாணத்தை அடைகிறான். ஸ்ரீ கிருஷ்ணா அர்ப்பணம். அதாவது ஆசைகள் இல்லாமல் பற்றற்ற நிலையில் வாழ்ந்தோம்னா நம்ம பிரம்ம நிலையை அடையலான்ட்டார். உலகப்பற்று முடிஞ்சு போச்சுன்னா நம்மளுக்கு பிரம்மம் கண்டிப்பாக நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியும், நாமளும் பிரம்மம் ஆகிடுவோம். அதுதான் உலகப்பற்று தான் மெயின், நம்மளுக்கு ஆசை தான் துன்பத்துக்கு காரணம்னு சொன்னார் இல்லையா புத்தர். அது மாதிரி இதுவே பிரம்ம நிலைபேறாகும், இதை அடைபவனுக்கு மோகம் இல்லை. பிரம்ம நிலைக்கு நம்ம போயிட்டோம்னாலே பற்றற்ற நிலை போனால் எது மேலே மோகம் வரப்போகுது? எது மேலே ஆசை இல்லைன்னா மோகம் எது மேலேயும் வராது. இறுதி காலத்து அதுக்கு தான் என்ன சொல்லிட்டார், கடைசியில் ஒரு சான்ஸ் கொடுக்குறா பாரு. இறுதி காலத்திலாவது நிலைத்திருப்பவன் பிரம்ம நிர்வாணத்தை அடைகிறான். ஏன் இறுதி காலத்தில் சொல்கிறாருன்னா, தொட்டா சுடுது நெருப்புன்னு தெரியுது. அதுமாதிரி இந்த உலகத்தில் பட்டு எல்லாமே வந்து ஒவ்வொரு காரண காரணத்துக்காக தான் நம்ம கூட பழகுறாங்களே ஒழிய, அவங்கவுங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது நம்மளை விட்டு ஒதுங்கி போயிடும். அண்ணன் தம்பி யாராக இருந்தாலும் சரி. ஏன் வால்மீகி முனிவருக்கே தெரியும் அந்த குடும்ப வரலாறு. அவங்கவுங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்து அவங்க குடும்பம் ஒதுங்கியிருந்தால்தான் அவர் பிரம்மஞானத்தை இருந்தார் வால்மீகி முனிவர். அது மாதிரி நம்மளுக்கு எதில் பார்த்தாலும் அது ஒன்றும் பிரயோஜனம் வந்து புரிஞ்சிக்க முடியும். இறுதி காலத்திலாவது பணம் இருந்தால் தான் வாழ்க்கைன்னு முதல்ல நினச்சிருப்பேன். பணம் இருந்து எதையுமே சாதிக்க முடியாதுன்னு பின்னாடி ஒரு காலத்தில் புரிஞ்சுக்கிட்டு இருப்பேன். அதிகாரம் இருந்தால் தான் நினைப்பேன். ஆனால் அதிகாரம் இருக்கிற இடத்துல பணம் தேவைப்படும். இப்படி மாறி மாறி பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். படை இருந்தால் போதும்னு நினச்சிருப்பேன். படை இருக்கும்போது ஒன்றும் புரியாது. அங்கே ஒரு சில தர்மம் சத்தியம் ஜெயிக்கும். அப்போ என்ன ஆகும்? இப்போது எதுலேயுமே ஒன்றும் உலகத்தில் எல்லாம் நம்ம செயல் இல்லை அப்படின்னு பற்றற்று வாழ்கிற நிலை இறுதி காலத்தில் சரி, இது வரைக்கும் இப்படி வாழ்ந்துட்டோம், இனி உயிர் பிரித்து ஒரு வருஷம் 2 வருஷமாக நம்மளுக்கு இருக்குது. இந்த கடைசி காலத்துலையாவது நம்ம இறைவன் நினச்சி பற்றற்று துறந்து பிரம்ம நிர்வாணத்தை அடையலாம் அப்படின்னு எண்ணத்துக்கு நம்ம போகணும். அதுதான் இறுதி காலத்திலாவது என்னை நினைச்சிருப்ப பிரம்ம நிர்வாணத்தை அடைகிறான்னு சொல்கிறார். ஓம் சக்தி ஓம் ஓம் தத் ஷத் ஸ்ரீ கிருஷ்ணா அர்ப்பணம்.